வணக்கம். மீடியா 7 செய்திகள். கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தனது தொகுதிகளின் பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளருமான நா. கார்த்திக் கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் நேரில் சந்தித்து தனது தொகுதிக்குட்பட்ட 74வது வார்டு GM நகர் பகுதியில் ராஜவாய்க்காலை தூர்வாரவும், அங்குள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் மற்றும் அந்த பகுதிகளின் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சரி செய்யவும், தெருவிளக்குகள் எரியாமல் இருப்பதை சரி செய்யவும், சோலார் மின் விளக்குகளை சரி செய்யவும், மேலும் GM நகர் பகுதிகளில் உள்ள சாக்கடையை சரி செய்யவும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை மாநகராட்சி ஆணையாளர் விஜய் கார்த்திகிடம் நேரில் பார்த்து மனு அளித்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக்,
கோவை மாநகராட்சி 74வது வட்டம் GM நகர் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வருகிறார்கள். சாதாரண ஏழை எளிய மக்கள் அந்த GM நகர் பகுதியில் வசித்து வருகின்றார்கள். அருகிலே காந்திபுதூர் போன்ற பல்வேறு நகர்கள் இருக்கிறது. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு 40 அடி அகலமுள்ள ராஜவாய்க்கால், மிகப்பெரிய ஒரு ராஜவாய்க்கால் இருக்கிறது. அந்த ராஜவாய்க்கால் கடந்த 10 ஆண்டு காலமாக தூர்வாரப்படாமல், அந்த வாய்க்கால் பராமரிக்கப்படாமல், அந்த வாய்க்காலினுடைய பக்கவாட்டு சுவர்கள் அனைத்தும் இடிந்து விழுந்து அந்த பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றுகின்ற அந்த கழிவுநீர்கள் அனைத்தும் அந்த வாய்க்காலிலே தேங்கி கிடக்கிறது. அதன் மூலமாக அந்த வாய்க்கால் முழுக்க குப்பைகள், அதே போலவே பிளாஸ்டிக் குப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு குப்பைகள் அந்த மிதந்து கொண்டிருக்கின்றன. மிக கடுமையான மோசமான ஒரு பிணவாடை அசிக்கக்கூடிய, பிணவாடை அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ராஜவாய்க்காலை உடனடியாக தூர்வார வேண்டும் என்று சொல்லி கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடியே மழை வந்தப்போ நான் கோவை மாநகராட்சிக்கு வந்து நேரடியாக அந்த இடத்த போய் பார்த்துட்டு கோவை மாநகராட்சிக்கு வந்து மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களை நேரடியாக சந்தித்து உடனடியாக தூர்வார வேண்டும் என்று சொல்லி நான் கடிதம் கொடுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதம் ஆச்சு. இந்த 2 மாதத்திற்கு பிறகும் கூட இன்று காலையிலே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று அந்த இடத்திற்கு நான் நேரடியாக சென்று பார்த்த நேரத்தில் முதலிலே இருந்ததை விட இன்னும் மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களை இப்பொழுது நாங்கள் பொதுமக்களோடு, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசனுடைய நிர்வாகிகளோடு, எங்களுடைய மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் அண்ணன் நாச்சிமுத்து அவர்கள், அதை போலவே மார்க்கெட் மனோகரன் எங்களுடைய பகுதி கழக பொறுப்பாளர், வட்டக்கழக நிர்வாகிகள் எல்லாருமே நாங்கள் வந்து பொதுமக்களோடு பார்த்தோம். பார்த்து நேரடியாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றோம். மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அந்த ராஜ வாய்க்காலை தூர்வாருவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இங்கே மட்டுமல்ல, கோவை மாநகராட்சியில் பல்வேறு இடங்களிலே சங்கனூர் ஓடைகள், அதே மாதிரி சங்கனூருடைய கிளை ஓடைகள், பல்வேறு இடங்களிலே ராஜவாய்க்கால் போன்ற பல்வேறு வாய்க்கால்கள் இருக்கிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா புதர் மண்டி கிடக்கிறது. ஆகவே உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக அந்த வாய்க்கால்களை எல்லாம் தூர்வாரி மழைக்காலத்தில் மழை நீர் நேரடியாக குளங்களுக்கு செல்வதற்குண்டான அந்த முயற்சிகளை இந்த மாநகராட்சி நிர்வாகம் செய்ய வேண்டும். அதை போலவே பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நொய்யல் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த புதர்களை எல்லாம் சுத்தம் செய்து அகற்றி அந்த நொய்யல் ஆறிலே அந்த நீர் தங்குதடையின்றி செல்வதற்கும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் செல்வதற்கும் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக அதில் பொதுப்பணித்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 மாதமாக தொடர்ந்து நம்முடைய கோவை மாநகர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெய்து கொண்டு இருக்கிறது. மழை வருவது நாட்டுக்கு நல்லது. அதே நேரத்தில் மழை பெய்த இடங்களிலே சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடைக்கு தோண்டப்பட்ட குழிகள், அதே மாதிரி குடிநீர் பணிகளை சரி செய்வதற்காக தோண்டப்பட்ட குழிகள், கேபிள் பதிக்கிறதுக்காக பல இடங்களில் குழி தோண்டி இருக்கிறாங்க. இது எதுவுமே சரி செய்யப்படவில்லை. பல இடங்களில் குண்டும் குழியுமாக இந்த மாநகராட்சி பகுதிகள் பல இடங்களிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பீளமேடு ராதாகிருஷ்ணா மில்லிருந்து விளாங்குறிச்சி சாலை ரொட்டிக்கடை மைதானம் வழியாக செல்லக்கூடிய அந்த சாலை பழுதடைஞ்சிருக்கு. அதே மாதிரி அவினாசி சாலை நவந்தியாலிருந்து உடையாம்பாளையம் செல்லக்கூடிய இந்துஸ்தான் கல்லூரி வழியாக செல்லக்கூடிய சாலை பழுதடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பல சாலைகள் இன்றைக்கு சௌரிபாளையம் தேர் வீதி, சௌரிபாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து பீளமேடு வரக்கூடிய பீளமேடு முதன்மை சாலை பழுதடைந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து மின்மயானம், சித்தாபுதூரில் பார்த்தீங்கன்னா மின்மயானம் இருக்குது. அந்த சாலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான அளவிலே பழுதடைந்திருக்கிறது. இப்படி பல இடங்களில் மாநகராட்சி பகுதிகளில் நூற்றுக்கணக்கான சாலைகள் பழுதடைந்திருக்கிறது. இவைகளையெல்லாம் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்ய வேண்டும். தூங்கி வழிந்து கொண்டிருக்கின்ற செயலற்று கிடக்கின்ற உள்ளாட்சித்துறை வேகமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதே ஊரில் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கிறார், கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆனால் இது போன்ற மக்களுடைய குறைகளை உள்ளாட்சித்துறை அமைச்சர் கண்டுகொள்வதாக எனக்கு தெரியவில்லை. உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்ளாட்சித்துறை மக்களுடைய பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் கவனக்குறைவாக கிடப்பிலே போட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு மிக மோசமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் ஆச்சு உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்து, அதாவது அந்த கால கெடு முடிந்து இந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்கலை. உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக எங்களுடைய கோவை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த தெருக்களுக்கு சென்றாலும் பொதுமக்கள் சொல்லுகின்ற ஒரே கோரிக்கை, சாக்கடை அள்ளுறதுக்கு சாக்கடை தூர் வாடுறதுக்கு வர்றதில்லை, குப்பை எடுக்க வர்றதில்லை, தண்ணி சரியாக வர்றதில்லை, உப்பு தண்ணி சரியாக வர்றதில்லை. இதுதான் மக்கள் சொல்லுகின்ற பிரச்சனைகள். ஆகவே தூங்கி வழிந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இனிமேலாவது மக்கள் பிரச்சனையிலே SP Velumani அவர்கள் கவனம் செலுத்துவாரா என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். சொன்னால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.